அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து விஹான் குமார் வர்சஸ் ஸ்டேட் ஆஃப் ஹரியானா அப்படின்னு ஒரு இம்பார்ட்டண்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு சுப்ரீம் கோர்ட்டில். இது என்ன சொல்லுதுன்னா, இந்த போலீஸ்லாம் வந்து இஷ்டத்துக்கு அவங்க விம் அண்ட் ஃபேன்சிக்கு இந்த அப்பாவிங்களை அரெஸ்ட் பண்ணி மிரட்டுறது, ரிமாண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பண்ணால் என்ன ரெமெடி அந்த பாதிக்கப்பட்ட நபருக்குன்றதுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜட்ஜ்மெண்ட்டு. இதில் பேசிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, சிங்கிள் லைனர் டேக்அவே. இதில் என்ன சொல்கிறாங்க, இப்போ ஒரு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா போலீஸ் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட், ஏன் அவரை அரெஸ்ட் பண்ணோன்றதை ரைட்டிங்கில் கொடுக்கணும். கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டை ரைட்டிங்கில் கொடுக்கணும். நம்ம இந்த இந்த டிஸ்கஷன் வந்து நம்ம பண்ணும்போது ஜட்ஜ்மெண்ட்டில் உள்ளே போகும்போது நம்ம இன்னும் டீட்டெயில்டாக பார்ப்போம் அதை பற்றி. So article twenty two one of the constitution என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ண போனோம்னா போகிறோம் அப்படின்னாக்கா ஏன் அரெஸ்ட் பண்ணோம் பண்ணுறோம் அந்த பர்சனுன்றதை ஃபஸ்ட்டு அவருக்கு தெளி தெரிவிக்கணும். இதுதான் கான்செப்ட்டு. ஸோ இந்த டிஸ்கஷனில் நம்ம நண்பர் பிரபு கூட இருக்கார். பிரபு, So நம்ம அப்படியே பேசுவோம்.
Yes sir.
நீங்கள் if there are any doubts you can ask me.
Sir, ஒரு டவுட் சார்.
ம்
என்னன்னா, இப்போ இந்த ரிப்போர்ட்டில் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டை வந்து பிஃபோராக அவங்க ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போவாங்களா?
ம்
ஃபார் the reason, இந்த ரீசனுக்காக அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு பிஃபோராக ரெடி பண்ணி கொண்டு போவாங்களா?
ம் ம் கொண்டு போகணும்.
இல்லை அங்கே போயிட்டு ஆன் ஸ்பாட்டில் வந்து?
ஆன் ஸ்பாட் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸுக்கு இன்ஃபர்மேஷன் வருது. ஒரு கம்ப்ளைனண்ட்டோ இன்ஃபார்மண்ட்டோ என்ன பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலீஸ்க்கு கம் இது இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகணும்? ஸோ இப்போ by applying his common sense, by applying his mind, after con performing a preliminary enquiry, யார் எஸ்ஹெச்ஓவோ என்கொயரி ஆஃபீஸரோ இன்ஸ்பெக்டர் ஹூவர் is என்ன பண்ணுறாரு, ஓகே இது காக்னிசபிள் அஃபென்ஸ் நடந்திருக்குன்னு ஒரு ஒப்பீனியனுக்கு வந்து, ஸோ ஃபர்தரன்ஸ் ஆஃப் க்ரைமை தடுக்கிறதுக்கோ இல்லை அந்த particular person whoever has committed the crime அவர் ஒரு கஸ்டடியில் கன்ஃபைன் பண்ணால் அவர்கிட்ட விட்னஸ் டேம்பரிங்கோ அல்லது இன்னும் சீரியஸ் க்ரைமை கண்டினியூ பண்ணாமல் இருக்கிறதுக்கோ தான் அந்த அரெஸ்ட் ரிமாண்ட்ன்ற கான்செப்ட். அப்போது யாரை அரெஸ்ட் பண்ண போகிறோமோ அந் அவருக்கு வந்து கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் வந்து ரிட்டனில் கொடுக்கணும். இப்போ நார்மலி இவ்வளோ நாள் நம்ம என்ன சொல் இதுக்கு முன்னாடியே ஒரு ஆக்சுவலி இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ப்ரீவியஸ் கேஸ் ஒன்று ரெஃபர் பண்ணுது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேஸ் அது. பிரகாஷ் பன்சல் நினைக்கிறேன், கரெக்டா?
ம், பங்கஜ்.
ஆ என்ன பேர்?
Pankaj Bansal versus Union of India and Prabir Purkayastha.
Pankaj Bansal கேஸை ரெஃபர் main இப்போ இதுதான் பங்கஜ் பன்சல் தான்.
ம் பங்கஜ் பன்சல்.
அதில் என்ன சொல்லுதுன்னா, என்ன சொல்லுது, Right from potentially vague, எப்படி எப்படி understanding of this right from potentially vague oral communication to a more concrete and verifiable action. இப்போ என்ன பண்ணுறது, நார்மலாக நம்ம இந்த போலீஸ்லாம் திமிரு பிடிச்சவனுங்களா இருப்பானுங்க இல்லையா? திருட்டு பசங்க, திமிரு பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்கானுங்க. எவனாவது எவன்கிட்டயாவது லஞ்சம் வாங்கினான்னா, எவன்கிட்டயாவது லஞ்சம் வாங்கிட்டா என்ன பண்ணுவான்? ரோட்டில் போகிறப்பவே எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணுவானுங்க. எத்தனையோ சிவில் மேட்டர்ஸில் பண்ணுறானுங்க காசு வாங்கிட்டு போலீஸ்காரனுங்க. இப்போ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, வாயில் அப்படியே "ஏய், இதுக்காக தாண்டா உன்னை அரெஸ்ட் பண்ணுறேன்" அப்படின்னு சொல்லுவான். அது வந்து not enough. எப்படி எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறேன்னு ரைட்டிங்கில் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டை ரிட்டனில் கொடுக்கணும். இப்போ இந்த பங்கஜ் பன்சால் ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்கு? ஓரலில் இந்த மாதிரி ஊ ஊரை ஏமாத்திடுவாங்க இந்த மாதிரி. அது நான் வாயில் சொல்லிட்டேன், அரெஸ்ட் பண்ணும்போது நான் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொல்லிட்டேன், அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டேன், நான் தம்பி கிட்டன்னு சொல்லி ஊரை ஏமாற்றுவாங்க. It is not enough. இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ஆர்குமெண்ட் அதுதான்.
இப்போ அந்த அவர் ரிட்டர்ன்ல
நான் வந்து அவங்க பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டேன், விஹான் குமார் பொண்டாட்டி கிட்ட நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த இந்த மாதிரி மேட்டர்ஸில் என்ன பிரச்சனைன்னா, இது வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லிருச்சு. It has set a binding precedent of course. இப்போ அந்த ஜேஎம் லெவலில் we need to convince. இதுதான் பெரிய சேலஞ்சிங்கான டாஸ்க். இப்போ வந்து இதோ இந்த இந்த கேஸ்லாம் தெளிவாக கோர்ட் எழுதியிருக்கு. அந்த judicial magistrate level J Ms must follow this principles. அதாவது வந்து நார்மலி ஒரு இன்டர்பிரேஷன் என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி C R C constitution articles interpretation high court, supreme courts பார்த்துக்கும். ஜேஎம் லெவலில் வந்து ஜஸ்ட் நாம்ஸை பார்த்து அப்படியே ஃபேஸ் வேல்யூ பார்த்து அப்படியே பெயில் கொடுக்குறதோ ஏதோ ஒன்று, ரிஜெக்ட் பண்ணுறதோ கொடுக்குறதோ ஏதோ ஒன்று முடிவு பண்ணுறது. ஆனால் even at the J M level, J Ms do have a responsibility to protect the constitution, liberties அப்படின்றது இதில் விஹான் குமாரில் க்ளீனாக சொல்லியிருக்கு. அப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க என்கிட்ட? என்ன கொஷின் சொன்னீங்களா?
வந்து காவ காவல்துறை அதிகாரி வந்து இந்த arrest, reasons for arrest, grounds of arrest கொடுக்காத பட்சத்தில் அவர் வந்து அவருடைய சட்ட விதிமீறல், வயலேஷன்.
ம் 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 கரெக்டு.
அவர் மேல என்ன குற்ற- ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முகாந்திரம்?
Private complaint.
Private complaint.
Private complaint. ஒழுங்கு நடக்கு நடவடிக்கை எடுக்கணும், போலீஸ் வந்து லாவை, லெட்டர் ஆஃப் the லா வந்து இன் ஸ்பிரிட் ஃபாலோ பண்ணலை அப்படின்னு நம்ம கேஸு போட ஆரம்பிச்சோன்னா, நைன்ட்டி பர்சன்ட் போலீஸு ஜெயிலில் தான் போகணும், ஜெயிலுக்கு தான் போகணும்.
இப்போ ஹியூமன் ரைட்ஸ்லையும் போகலாம்.
ஹியூமன் ரைட்ஸுக்கு போகலாம். ஹியூமன் ரைட்ஸ் நீங்கள் இன்றைக்கி போனால் நாளைக்கு வருது ஜட்ஜ்மெண்ட்டு, கரெக்டாக இல்லையா? இந்த விஹான் குமார் கேஸ்லேயே twenty through two thousand twenty த்ரீல அரெஸ்ட் ஆயிருக்கு. அப்படி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு.
ஜேஎம்ல ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. ஹரியானா பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்லேயே ஓகே அப்படின்ட்டு ப்ரொசீட் பண்ணிட்டாங்க. அப்ப பாருங்க, ஹைகோர்ட் லெவல்லே வந்து கான்ஸ்டிடியூஷனல் சேஃப்டி கிடைக்கல பாதிக்கப்பட்டவனுக்கு.
கன்ஃபார்ம்லிங் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சிலே கிடைக்கும்.
கிடைக்கல. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தான் வந்திருக்கு. இப்போ ஏன் ஹைகோர்ட் லெவலுக்கு அந்த பிரகாஷ் பன்சல் கேஸ் தெரியாதா? ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு தெரியாதா? தெரியாமல் இருக்குமா?
இல்லை, ஒரு அடிப்படை உரிமை தெரியாமல் இருக்கும்.
தெரியாமல் இருக்குமா? இப்போ கிரவுண்ட்ஸ் ஆஃப் அந்த பங்கஜ் பன்சால் கேஸ் வந்து பழைய கேஸ் அது ஆக்சுவலி.
ம்.
அதில் பங்கஜ் பன்சால் பழைய கேஸ். அதில் என்ன சொல்கிறாங்க, ஓரலாக சொன்னா, இப்போ ஓரலாக சொல்லிட்டா it is his word against against the accused. ரெண்டு பேரும் வாயில சொல்லிக்கிறாங்க. இப்போ வந்து போலீஸ் என்ன சொல்லப்படி ஓரலாக இல்லை நான் கிரவுண்ட் சொல்லிட்டேன் அரெஸ்ட் பண்ணும்போதுன்னு பொய் சொல்லலாம். இப்போ இவர் என்ன சொல்லுவார், இல்லை அவர் சொல்லலை அப்படின்றார். அப்போ his word against his word இல்லையா? இந்த இதை நம்ம தவிர்க்கணும்னா ரிட்டனில் கொடுத்துடணும் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட். இப்போ இந்த ஃப்ராடு பண்ணி அரெஸ்ட் பண்ணுற போலீஸ் எல்லாம் ரிட்டனில் கொடுத்தா கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டு அவருக்கு ப்ராப்ளம். இப்போ நாளைக்கு ஏதாவது
ஏன்னா வித்தவுட் எனி வேலிட் ரீசன்ல எல்லாமே அவர் அரெஸ்ட் பண்ணுவார்.
வேலிட் ரீசன் ஒன்று, இன்னொன்று என்னப்பா என்ன பார்த்தாக்கா நாளைக்கு ஏதாவது அந்த எஃப்ஐஆர்லேயோ இதுலேயோ கூதர் டைரியிலையோ சார்ஜ் ஷீட்லையோ இந்த மாதிரி ஃப்ராடு வேலை பண்ண முடியாது. கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் முன்னாடியே கொடுத்துட்டாங்க. கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் நம்ம கொடுத்துட்டா அதை அந்த அதை கம்ப்ளை பண்ணி தான் அப்படியே சப்சிக்வெண்ட் ஸ்டெப்ஸ் இருக்கணும். இல்லை எங்கேயாவது போய் சொன்னால் அப்போ கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டுக்கு மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா he must be able to explain it. நான் சொல்ல புரியுதா?
சார், இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ காவல்துறை அதிகாரிகள் வந்து ஜஸ்ட் இது ஒரு ஃபார்ம் ஃபார்மட் மாதிரி இருக்கா இந்த, இல்லை ஜென்ரலாக so and so police station form?
எல்லாத்துக்குமே ஃபார்மேட் இருக்குங்க, எல்லாத்துக்கும் Judgements இருக்குங்க. இப்போ பிரகாஷ் சிங் கேஸில் எல்லா ம் ம்
இல்லை, இதுக்கு வந்து இப்போ இது கேஸ் நம்பர், இந்த F I R number, before filing F I R முன்னாடி தான் இது நடக்குது.
ம்
இப்போ இந்த ஃபார்ம், இந்த grounds of arrest, reason for arrest கொடுக்கும்போது இதுக்கு ஏதாவது காவல்துறை வந்து டைரி மெயின்டைன் பண்ணுவாங்களா? நம்ம
சி அவங்க வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் டைரின்னு ஒன்று மெயின்டைன் பண்ணுவாங்க. அதில் தான் வந்து டெய்லி டைரி ஓ ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு மாதிரி.
தினக்கு டெய்லி அதில் தான் இது
ஆக்சுவலி இந்த கேஸில் நீங்கள் படிச்சீங்கன்னா விஹான் குமாரில் ஃபார்ட்டி பேஜஸ் போது என்ன சொல்கிறாங்கன்னா, டைரியில் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டோம்.
டெய்லி டே. ஆமாம்,
இந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் எத்தனைக்கும் டைரியில் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டோம். டைரியில் அவன் பொண்டாட்டிக்கிட்ட நான் சொல்லிட்டேன், இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நோ not good எனஃப்னு சொல்லிட்டு போட்டு.
அதான் அவன் நம்பர்லேருந்து தான் கால் பண்ணேன்.
யோ நீ டைரியில் எழு யோ டைரியில் எழுதுறது யாருக்காக எழுதுற?
உங்களுக்கு
அது உன் ரெஃபரன்ஸ் எழுதுகிற. நீ விளக்கென்ன மாதிரி டைரியில் நான் எழுதிட்டேன் அது போதெல்லாம் சொல்லக்கூடாது.
பாதிக்கப்பட்ட ஆளுக்கு சொல்றேன்.
பாதிக்கப்பட்ட ஆளுக்கு ப்ராப்பராக தரவா அவனுக்கு கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் அவன் லாங்குவேஜில் புரிகிற மாதிரி புரிகிற மாதிரி எழுதணும்.
ம்
நீ வந்து ஷேக்ஸ்பியர் லிட்ரேச்சர் மாதிரி இங்கிலீஷில் எழுதி கொடுத்து அவன் வந்து படிப்பறிவு இல்லாதான், அதுவும் wrong.
ம்
Grounds of arrest must be given only in writing in a language and tenor where the accused understands it.
பர்பஸ் ஆஃப் எதுக்கு கிரவுண்ட்ஸ் கொடுக்கறது அப்படின்னாக்கா, அவருடைய சொந்தக்காரங்களோ அவருடைய வெல் விஷர்ஸோ கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டை தெரிஞ்சு பெயிலுக்கோ எதுக்கோ கோர்ட் அப்ரோச் பண்ணுறது தான் ரிட்டன் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட். இப்போ நம்ம ஊரில் தான் ரொம்ப புத்திசாலிங்கள, எவன் மேலேயாவது க காழ்ப்புணர்ச்சி வந்துருச்சுன்னா அவனை தூக்கின்னு ஊர்வலம் போகிறது, காலையில் தூக்கிட்டு நைட்டு வரைக்கும் ஊர்வலம் போகிறது, கரெக்டாக? போகிற வழியிலே அவனை அடிக்கிறது,
ஆமாம், வண்டியிலே அடிக்கிறது, எங்கே கூட்டு போகிறேன்னு சொல்ற இது ஒரு
வண்டியிலே அடிக்கிறது, சொல்கிறது கிடையாது. அதான் அதான் நான் சொன்னேனே, இப்போ கேட்டிங்களா, ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டால் ஒருத்தன் கூட போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் இருக்கணும், எல்லாம் உள்ளே தான் இருக்கணும் இவனுங்க. ஓகேவா? ஆயிரம் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது போலீஸை திருத்தணும்னு. போலீஸ் ரிஃபார்ம்ஸ் வந்து நைன்டீன் செவன்ட்டி நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து போலீஸ் ரிஃபார்ம்ஸுக்கு வந்து நம்ம லா கமிஷன் ரிப்போர்ட்டுக்கா ரிப்போர்ட்டாக தள்ளி போட்டு தள்ளுறாங்க. போலீஸ் ரிஃபார்முக்கு ஏகப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. நல்லா நம்ம போய் ஏதாவது ஒரு டிசி லெவலில் சரி இவங்க இந்த கீழ் மட்டத்தில் தான் தற்கூரியாக இருக்கானுங்கிட்டு நம்ம ஐபிஎஸ் படித்தவங்ககிட்ட போய் நம்ம ஜட்ஜ்மெண்ட்டில் ஓப்பன் பண்ணி காட்டணும்னு வச்சுங்களேன், எங்களுக்கு டைம் இல்லைங்க. அப்போ நான் எனக்கு என்ன தோணுதுன்னா, பட் டைம் இல்லைன்னா இவன்லாம் எப்படி ஐபிஎஸ் எழுதியிருப்பான், சிவில்ஸ் எழுதி கிளியர் பண்ணியிருப்பான்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. சிவில்ஸில் இவன் லஞ்சம்லாம் கொடுத்து வா வாங்கிட்டு வர முடியாது, கரெக்டா?
கண்டிப்பாக
கரெக்டாக இல்லையா? அப்போ படித்து தான் எழுதிருக்கானா, அப்போ படித்து தான் எழுதியிருப்பானா, இவனும் எனக்கு படிக்கிறதுக்கு முடியலன்றானே, அப்போ எப்படி இவன் ஐபிஎஸ் பாஸ் பண் பண்ணியிருப்பான்றது ஒரு கேள்வி. ஏன்னா ஓப்பனாக
அதான் எவ்வளோ படிக்க வேண்டியது இருந்திருக்கும், படிக்கிற விஷயம் எவ்வளோ இருக்குது அதில்.
அட ஓப்பனாக ஒரு லேடி, ஒரு பொம்பளை ஐபிஎஸ் ஆஃபீஸர் இங்கே ஒரு பிரச்சனைக்கு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி சொல்லியிருக்கு, சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு, மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லியிருக்கு, ஒரு சிவில் மேட்டரில் வந்து once decree in your favour வந்துருச்சுன்னா நீ போய் போலீஸ் ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வாங்கினோம், இன்சிஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது, high court, Madras high court order இருக்குது. நான் எடுத்துன்னு ஜட்ஜ்மெண்ட் எடுத்துன்னு போய் காட்டணும்னா ஏன்னா எனக்கு படிக்க முடியாது, படிக்க தெரியாது, படிக்கிறதுக்கு டைம் இல்லை, போலீஸ் ப்ரொடெக்ஷன் ஆர்டர் வாங்கிட்டாங்க.
ம். அப்போ அது படிக்க மட்டும் நேரம் இருக்குது.
<laughs>
இதில் வந்து அவங்களுடைய வந்து அறியாமை தான் இதில் வந்து சொல்லணும்.
அது அறியாமை கிடையாது, திமிரு அது. <laughs> அது வேற ஒன்றும், திமிரு பிடிச்ச வேலை அது. ஓகேவா? ஒன்று. இப்போ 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 நிறைய இருக்குது. இப்போ பிரகாஷ் சிங் கேஸ் இருக்குல்ல, பிரகாஷ் சிங் கேஸில் என்ன சொல்லுது? சிசிடிவி ஃபுட்டு, சிசிடிவி எல்லா இதுலையும் இருக்கணும்.
ம்.
இது இல்லை, அது பிரகாஷ் சிங் கேஸ். சிசிடிவி எல்லா இதுலையும் சிசிடிவி இருக்கணும்.
அனைத்து காவல் நிலையத்திலும்
இப்போ போ இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போனால் போலீஸு சரியாக, அப்போ போலீஸ் மேலேயே உங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எஸ்பி ஆஃபீஸில் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டின்னு போட்டு கொடுக்கலாம். ஸ்டேட் லெவலில் ஸ்டேட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டின்னு எஸ்பி மேலேயே எஸ்பி மேலே அந்த உயர் அதிகாரிங்க அவங்க மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல
பிரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டுருக்கான். இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியில் முட்டாய் ஒன்றும் கிழிக்கிறாங்களா?
ஒன்றும் கிடையாது.
ஒரு வெங்காயத்தையும் புடுங்கிறது கிடையாது. ஓகேவா? ஏன்னா ஒன்று இடத்துல அங்கேயும் அதே திருட்டு பையன் தான் அங்கேயும் இருக்கான். இப்போ இன்ஸ்பெக்டர் தனம்மாள்னு, ஆமாம், இப்போ இன்ஸ்பெக்டர் தனம்மாள்னு நம்ம டி செவன் டேங்க் ஃபேக்டரியில் சொல்கிறோம்.
இவன் சின்ன திட்டு பையனா
ஒரு வருஷம் ஆச்சு எஃப்ஐஆர் போட்டு. அதே அக்யூஸ்ட் மேலே ரெண்டாவது எஃப்ஐஆரும் போட்டிருக்காங்க. ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கல. அவன் தொடர்ந்து கிரைம் பண்ணிகிட்டே இருக்கா அப்படி ஆள்.
குண்டா சொட்டன்ட்டு வெயிட் பண்றாங்களா என்ன?
அது என்ன தெரில, அந்த அளவுக்கு தெரில. என்ன அவங்க இது அவங்க அவங்களுக்கு தான் வெளிச்சம். அது ஒரு நல்ல நேர்மையான துணிச்சல் மிக்க இன்ஸ்பெக்டராக இருந்தால், நியாயம் தர்மம் மனசாட்சி இருக்கிறவனா இருந்தால் இந்நேரம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ பொதுமக்கள் என்ன நினைப்பான்? ஓ ஓகே, இவங்கெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று தானே நினைப்பான் ரோட்டில் பொதுமக்கள் பார்க்குறவங்க.
இப்போ பொதுமக்கள் வந்து காவல்துறைக்கு வர்றதுக்கே பயப்படுறாங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா உயிருக்கு பாதுகாப்பு இல்லாதன்ற மாதிரி.
உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, திருடனோட இவனுங்களே பா திருடிடுறானுங்க அதிகமாக. ஆ
இல்லை, அது கூட வந்து செகண்டரி தான், உயிருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை.
அட சூடு சொரணே எல்லாம் ஓப்பனாக கேட்குறாங்க. ஃபார்மாலிட்டிஸ் பண்ணிக்கலாம், சார்ஜ் ஷீட்டு போடுறேன், சார்ஜ் ஷீட் போட போகிறேன், என்ன நம்ம உங்கள் உங்கள் எவிடன்ஸ்லாம் கொஞ்சம் மறைச்சி இது பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி நான் போடுறேன்.
ம்.
ஃபார்மாலிட்டி ஸ்டேஷன் அவனுக்கு ப பயன்படுத்துகிற வந்து கௌரவமான வார்த்தை எப்படி? ஸ்டேஷன் ஃபார்மாலிட்டிஸ்.
இப்போ வந்து என்னன்னா கொலையாளிகள் குற்றவாளிகள் இவங்களே தான் ஊக்குவிக்கிறாங்க.
ம் ஆமாம்.
இல்லை கேஸே இல்லாத மாதிரியும்
ஒரு ஒரு கிரைமில் அக்யூஸ்டு கிட்ட ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்கிறான், நான் இந்த மாதிரி சார்ஜ் ஷீட் உனக்கு ஏற்ற மாதிரி எவிடன்ஸை சப்ரஸ் பண்ணி போடுறேன், ஸ்டேஷன் ஃபார்மாலிட்டிஸ் என்னன்னு பார்த்துங்க. அப்போ எவ்வளோ ஒரு இப்படி இவன் இந்த மாதிரி இவனுங்கிட்டலாம் வந்து பாதிக்கப்பட்டவன் அக்ரிவ்டு பார்ட்டி போனால் நியாயம் கிடைக்குமா?
அவங்க உள்ள போனா உயிரோட வருவானான்னு தெரியலையே.
ஆ அது அப்புறம் அதான்
அதுக்கும் சேர்த்து பணத்தை பேரத்தை பேசி
ம் எல்லாம் பண்ணுவானுங்க. ஸோ அதுதான். ஸோ இப்போ என்ன அது டேக்அவே என்ன நம்ம விஹான் குமார் ஜட்ஜ்மெண்ட்டில் any any offence or in other words இப்படி வச்சுக்கலாம், காக்னிசிபிள் அஃபென்ஸு வேர் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு there is no necess need for a warrant. Warrant தேவையில்லை ஒருத்தனை அரெஸ்ட் பண்ண போகிறோம், ஏன்னா because it's a cognizable offence where there is no warrant needed. அந்த மாதிரி மேட்டர்ஸில் before arresting the police is duty bound to give grounds of arrest only in writing in a language which the accused can understand.
நான் cognizable offence,
Cognizable.
Cognizable
Non cognizable of course இது ஸ்டேஷன் பெயில் இருக்குது, வாரண்ட்ஸ் இருக்குது, அது okay. Number two talking about see cognizable cognizable offences தான் where the police does not need a warrant to arrest a person.
cognizable. இப்போ காக்னிசிபிள்னா நம்ம வந்து லீகலாக பேசணும். இது வந்து இதுவும் மக்கள் காக்னிசிபிள்னா என்ன?
காக்னிசிபிள்னா என்ன? காக்னிசிபிள் கேசஸில் அரெஸ்ட் வாரண்ட் இல்லாமலே ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணலாம் Without warrant.
Arrest without warrant. இல்லை ஒரு சில வந்து நம்ம என்ன ஒரு சில சட்டத்தை நீங்க சொன்னீங்கன்னா மக்களுக்கு வந்து
ம்
தெளிவு இருக்கும் இந்த மாதிரி.
சரி, நம்ம காக்னிசபிள் நான் காக்னிசபிள் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா, பெயிலபிள் நான் பெயிலபிள் எடுத்துக்கலாம் ஒரு மேலோட்டமான. Non cognizable non cognizable versus cognizable, it is not bailable versus non bailable. But இருந்தாலும் நம்ம இப்படி எடுத்துக்கலாம், இப்படி எடுத்துக்கலாம். காக்னிசபிள் அஃபென்ஸ்னால் எதுக்கு? இதுக்கு வந்து நம்மளுக்கு காக்னிசபிள் தான் வாரண்ட் தேவையில்லை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. நான் காக்னிசபிள்னா வாரண்ட் தேவை. அப்படி எடுத்துக்கலாம். Bailable, non bailable. So cognizable offence வந்து நான் பெயிலபிள்னு எடுத்துக்கலாம் ஒரு பேச்சு. அஃப்கோர்ஸ் நான் பெயிலபிள்னா கோர்ட்டுக்கு போய் நம்ம பெயில் வாங்கிக்கலாம். அது இருந்தாலும் நம்ம ஓப்பனிங்கில் சொல்கிறேன். இப்போ எதாவது அப்பியர் ஆகலைன்னா ஒரு செக் கேஸில், கிரிமினல் கேஸ்லையோ என்டபிள்யூ போ என்பிடபிள்யூ போடுறாங்களோ அது போல்.
ஒரு டவுட் சார்.
ம்.
இப்போ காக்னிசபிள்ல இப்போ கோர்ட்டே வந்து என்ன டிசைட் பண்ணலாம், ஈவன் போலீஸ் வந்து இதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணல, இது grounds for arrest கொடுக்கல,
ம். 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 grounds of arrest கொடுக்கல அப்படின்னு ஜேஎம் லெவல்லே ரிமைண்ட் பண்ணுற கேன்சல் பண்ணிடலாம் ஜேஎம் நினச்சேன்.
அது ஓகே, அது ஓகே சார், அது ஓகே.
ஆ ஆ
இப்போ அந்த கிரவுண்ட்ல உன்னை ரிலீஸ் பண்றேன், ஆனா நீ இந்த குற்றம் செய்ததுக்காக சுயமோட்டா நீதிமன்றமே வந்து தானா முயன்று நீ செய்த குற்றத்துக்கு வந்து நான் உன்னை வந்து ரிமாண்ட் பண்றேன் சுயமோட்டோ.
ம். அப்படி கிடையாது.
இல்ல சொல்றேன், அதாவது ம்,
அதாவது வந்து நான் சொல்கிறேன், அது சின்ன டிஃப்ரென்ஸு. அதாவது ஒரு ப ஒரு ஸ்டேட்மெண்ட் ஜஸ்டிஸ் கிருஷ்ணாயர் சொன்னது, bail is a rule, jail is exception. அப்படின்னா என்னன்னா டிஃபால்ட்டாக பெயில் கொடுத்துடணும்.
அதுக்கப்புறம் நீ
ட்ரையலை நடத்து. நம்ம நம்ம ஊரில் ட்ரையலுக்கு இம்பார்ட்டன்ஸே கிடையாது. பெயில் வாங்கினோமா முப்பது வருஷம் வரைக்கும் ஓடும் ட்ரையல், கிரிமினல் ட்ரையல், அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கிடையாது. ஸோ அதனால் கிருஷ்ணாயர் என்ன சொல்கிறாரு, justice bail is a rule, jail is exception.
bail is rule பிரகாரம் நீ பெயில கொடுத்துரு, அதுக்கப்புறம் ட்ரையல் அவன் ஜெயிலுக்கு போறான், அக்யூட் ஆகுறான்றது
டிஃபால்ட்டாக பெயில் கொடுத்துடணும். ட்ரையலை நீ வந்து நடத்து, ட்ரையலை நீ நேர்மையாக நடத்து, நடத்து கன் கன்விக்டான ஜெயிலுக்கு போட்டான். அதனால் bail is rule, jail is an exception. So அதனால் டு கன்க்ளூட் என்ன நம்ம சொல்கிறோம்னா, grounds of arrest hundred percent கொடுக்கணும் ரிட்டனில். ஸோ அது கொடுக்கல,
அவனுக்கு புரியிற லாங்குவேஜில் கொடுக்கணும்.
அவனுக்கு புரியிற லாங்குவேஜில் கொடுக்கணும். அதை நம்ம ஜேஎம்ல இப்போ ரிமைண்ட் பண்ணி கூட்டிட்டு போய் நிற்க வைக்கும் பொழுதே நம்ம சொல்லிடலாம், கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட்டு ரிட்டனில் கொடுக்கலன்னா ஜேஎம் லெவல்லே விட்டுடணும். ஏன் அப்படின்னா அதுக்கு வார்த்தை விஷியேட், அரெஸ்ட் வந்து விஷியேட் ஆயிடுச்சு. The moment you do not give a grounds of arrest in writing, the arrest has become vitiated. Article twenty two one Constitution. அவ்வளோதான்.
இப்போ ஜென்ரல் பப்ளிக்கும் இப்போ ஒரு அரசு அதிகாரிக்குமே இது பொருந்தும் இல்லை? அரசு அதிகாரி வந்து ஸ்பெஷலா, அதாவது அவங்க வந்து ஒரு இது வாங்கிட்டு வரணுமா? இந்த மாதிரி ஜென்ரல்
என்ன அப்படி அப்படி ஒன்றும் இல்லையா? கிரிமினல் லால அந்த மாதிரி ஒன்றும் எக்ஸப்ஷன் இல்லை யாருக்குமே.
இல்லை ஒரு தாசில்தாரோ
இப்போ அரச ஒரு அ- தாசில்தார் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணுறாரு பண்ணிடுறாரு. இப்போ அவர் தாசில்தார்ன்றதுக்காக அவர் ஸ்பெஷல் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் அப்படி ஒன்றும் கிடையாது.
இல்லைப்பா ஆல் are equal.
All are equal தானே.
இல்லை ஒரு இப்போ நம்ம சிவில் சூட் போடுறோம்னா கெட்டிங் பர்மிஷன் எயிட்டி இதில் வந்து நம்ம பர்மிஷன் வாங்கி அதுதான் கேட்குறோம்.
ம் அது வேற, இது வேற இல்லை. அது அதே இப்போ நம்ம இதுலேயே அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டில் சேங்ஷன்லாம் வாங்கணும்னு இருக்கு. ஆனால் அது சேங்ஷன் எதுக்குன்னா, if there is some kind of a crime or irregularity committed during the course of their job.
ம்
அதாவது நான் இப்போ வந்து ஒரு வேலை நான் பார்க்குறேன், ஒரு கலெக்டராகவோ தாசில்தாராவோ சர்டன் ஆக்டிவிட்டிஸ் நான் பண்ணுறேன். அஃபிஷியல் ஃபங்க்ஷன் நடக்கும்போது சர்டன் இர்ரெகுலாரிட்டிஸ் நடக்குது.
ம்
அது வந்து தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடந்தால் வந்து அப்புறம் நெக்ஸ்ட் டாபிக் அது. அந்த மாதிரி மேட்டர்ஸு டிபார்ட்மெண்ட் ஹெட்டு கிட்ட சேங்ஷன் வாங்கணும் அப்படின்றது it's a rule.
இதில் வந்து அக்கம் பக்கம் இல்லை,
இப்போ நீங்கள் க்ரைம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், நீ ஒரு தாசில்தாராக இருக்க, கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்க, நீ வந்து ரோடுக்கு லஞ்சம் வாங்கின்னு ரோடு ஃப்ராடு போட்டு ரோடு குவாலிட்டி இல்லாமல் போடுறேன்னா it is not an official function. எத்தனையோ ஜட்ஜ்மெண்ட்ஸ் சொல்லியிருக்கு. இப்போ நீ லஞ்சம் பண்ணுற, கரப்ஷன் பண்ணுறன்னா அதுக்கு வந்து பர்மிஷன் தேவையில்லை.
இது வந்து மிஸ் அப்ரோப்ரியேஷன் வருமா இல்லை இது வந்து
கிராட்டிஃபிகேஷன், மிஸ்அப்ரோஸ் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். பிசிஏ ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில். ஸோ இந்த மாதிரி மே ஒரு காலத்தில் இது மாதிரி ஏமாற்றிட்டு இருந்தாங்க, பர்மிஷன் வாங்கணுன்ட்டு. கவர்மெண்ட் சர்வெண்ட்டாவோ மினிஸ்டராகவோ யாரோ இருந்து நான் திருடுறேன்னா, திருடுனா கரப்ஷன் பண்ணால் என்னை அரெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா என்னை சேங்ஷன் பண்ண, என்னை ப்ராசிக்யூட் பண்ணால் கவர்னர் கிட்ட சேங்ஷன் பண்ணிட்டு வரணும். இப்போ இப்போ இந்த கான்செப்ட் தான் இதில் வந்தது ஆக்சுவலி. இதில் சந்திரபாபு நாயுடு அரெஸ்ட் ஆனப்போ, இந்த அரெஸ்ட் ஆனப்போ இந்த டிஸ்கஷன் தான் நடந்தது சுப்ரீம் கோர்ட்டில்.
ம் ஆமாம்.
அதில் என்ன கன்க்ளூட் பண்ணாங்கன்னா, பெயில் கிராண்ட் பண்ணுறப்போ it is during the course of his duties. அது ஏதோ பிரிட்ஜு கட்டினதில் இதில் வந்து ஏபி ஃபண்ட்ஸை இது பண்ணிட்டாருன்னு வந்திருக்காரு. ஸோ அது வேறு, இது வேறு. So to answer your question, அரசாங்க அதிகாரி யாராக இருந்தாலும் it is a criminal activity. அதுக்கு செப்பரேட் ப்ரொசீஜர்லாம் ஒரே சிஆர்பிசி தான். Okay, so grounds of arrest is must. அப்படி இல்லைன்னா ஜேஎம் லெவலே you must fight it out.
இதில் வந்து மேலு ஃபீமேலுன்றதும் கிடையாது.
அதெல்லாம் ஃபீமேல்னா அகைன் ஃபீமேல் ஆஃபீஸரு இருக்கணும். Presence of umpteen number of judgments, arrest during arrest, police station கஸ்டடியோ எல்லாமே.
அதே மாதிரி அவங்க வந்து after
ம் சொல்லுங்கள்.
இல்லை அவங்க நைட்டு வந்து
சொல்கிறேன் நான். அதுக்கு தானே டுவெல் ஸ்டேஷனில் இருக்கக்கூடாது, ஆஃப்டர் சிக்ஸ் இருக்கக்கூடாது, ஃபீமேல்ஸ் இருக்கக்கூடாது.
இல்லை அங்கே ஸ்டேஷன் ஃபீமேல்ஸ் அவங்க அப்போ வந்து அவங்க எங்கே போகணும்? ஒன்று ஆஃப்டர் சிக்ஸ் ஹவர்ஸ்
ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி இல்லைன்னா ரிமாண்ட் பண்ண பிஃபோர் சிக்ஸை ஜட்ஜு கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணணும்.
மேஜிஸ்ட்ரேட்.
போட்டு இல்லை ஹோமோ இல்லை ப்ரிசனோ
ஆ ஹோமோ ப்ரிசனோ ஃபீமேல் பிரச்சனை ஏதோ
இல்லை ஹோம் கஸ்டடியோ
ஹோம் கஸ்டடி ஏதோ. ஸோ அதனால் இது வந்து as a advocates, practicing advocates must heavily use this judgment, Vihan Kumar versus State of Haryana.
ஃபர்தராக வந்து அடுத்த இதில் வந்து நம்ம ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு எந்த மாதிரி அடுத்த செஷனில் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ்.
ஆ பார்த்துலாம். ம் பார்க்கலாம். ம் வணக்கம், நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.